வரைபடங்கள் அளித்து திசை தழுவி வீசும் தென்றல் வழியெங்கும் மேரு மலையென உயர்ந்தும் புவி அடித்தட்டு தாண்டி ஆழ வேரூன்றியும் வாழும் தமிழால் தமிழின் வழியால் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். பசி ஒரு பக்கம், தூக்கம் ஒரு பக்கம், குழந்தைங்களுக்கோ புரியாத கதையெல்லாம் மேடையில் இருப்பவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மைதானே?
क्या वाइट मैंने नहीं किया, जो किया तुम ही किए।
மும்பை நாடார் சங்கத்தின் சார்பில் 52வது
मैं सेटिंग करके दिया था।
ஆண்டு விழாவையும் காமராஜரின் பிறந்த நாள் விழாவையும் சிறப்புற ஏற்பாடு செய்து, ஒரு நிகழ்வின் ஏற்பாடு என்றால் ஒரு நபர் அல்ல, ஒட்டுமொத்த மனங்களும் இங்கு வந்திருக்கிற ஒட்டுமொத்த மனங்களும் ஒருங்கிணைந்து இந்த அரங்கத்தை வடிவமைத்திருக்கிறீர்கள்.
मैं सेटिंग करके दिया था, तुमने पूरी उंगली की है।
உங்களை எல்லாம் தலைமையேற்று வடிவமைத்திருக்கிற மும்பை நாடார் சங்கத்தின் தலைவர் திருமிகு ஜனா ராஜா இளங்கனோடார் அவர்களே, விழாவை தொடங்கி வைத்த திருமிகு காசிலிங்க நாடார் அவர்களே, நான் பட்டி வீரம்பட்டியிலிருந்து வந்தவ. கடைசியா சவுந்தரபாண்டியனார் வந்து எங்களுடைய நாடாருங்கிற பேர்களை எல்லாம் நாங்க பேச மாட்டோம்னு சொல்லி சவுந்தரபாண்டியனார் அப்படின்னு சொன்ன ஊரு. நாம இடம் கலந்து எங்களுடைய வேர் தாண்டி இங்க வந்து வேர் உண்ண பிறகு அடையாளங்களை தேடி திரிவதனால் நாடார் என்பதை அழுத்தி சொல்ல வேண்டிய தேவை உருவாகியிருக்கிறது. இந்த மும்பை நாடார் சங்கத்தை உருவாக்கிய நிறுவன தலைவராக இருக்கிற ராஜபாண்டியன் நாடார் அவர்களையும் நெஞ்சில் இருத்தி போன ஆண்டு சந்தித்தது தொடங்கி இன்று காலையில் விமான நிலையத்தில் வந்து வரவேற்ற வரைக்கும் அத்தனை சொந்தங்களுக்கும், அதைவிட உங்களை எல்லாம் மும்பைக்காரங்களா பார்க்கலங்க, திருநெல்வேலிக்காரங்களா தான் பார்க்குறோம், என் சொந்த ஊர்க்காரங்களை தான் பார்க்குறோம் அப்படின்ற அடிப்படையில் இந்த விழாவில் பாராட்டு பெற வந்திருக்கிற திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு ராபர்ட் புரூஸ் அண்ணாச்சி அவர்களுக்கும், மேடையில் வீட்டிருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும் விட எல்லாருமே முதலாளிகள், அண்ணாச்சிமார்கள் அத்தனை பேருமே முதலாளிகள், பல அனுபவங்கள் பார்த்தவர்கள், இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, அதையெல்லாம் விட அரங்கத்தின் முன்னால் நிறைந்து இருக்கிறது முழுக்க மகளிர் தான், பத்திரகாளிகள் தான், சப்தகன்னியர் தான்.
அத்தனை பேருக்கும் எனது பணிவான மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லி, கொஞ்சம் பயமா இருக்கு. சௌந்தரபாண்டியனார் காமராஜரை பத்தி ஐயா விரிவா பேசினார். காமராஜருக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் தமிழகத்தின் அரசியலை திருப்பி போட்டு நம்மெல்லாம் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிறோம். அண்ணாச்சி சொன்னார், ராஜா அண்ணாச்சி, ஏன் நாங்க இவங்களெல்லாம் கூட்டு வரோம்னா எங்க ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா சரி பண்ணுவாங்கன்னு. நான் அப்படி பார்க்கலங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க சின்னதா ஒரு காயை நகர்த்தி வைக்கிறீங்கன்னு. இல்ல, நாடார் ஒரு நாளைக்கும் சின்னதா ஒரு காயை நகர்த்தி வச்சதா சரித்திரமே இல்லை, சரித்திரமே இல்லை. வெறுமனே சவுந்தரபாண்டியனார் ஒரு லாட்ரி சீட்டு தொடங்குறார். நம்ம இன்னைக்கெல்லாம் லாட்ரி சீட்டு அந்த இப்ப கூட குலுக்கல் முறையில் அறிவிச்சோம். அது இல்லை, அதிர்ஷ்டத்தை நம்பி இல்லை. எல்லார்ட்டையும் ஒத்த ஒத்த ரூபா வாங்குறாங்க. 2 லட்சம் பேரை சந்திக்கிறாங்க. ஒத்த ஒத்த ரூபா 2 லட்சம் பேரை சந்திக்கிறாங்க. நோக்கம் என்ன? 2 லட்சம் சொந்தங்களை சந்தித்து விடுகிறோம். அவன் பிரச்சனையை கேட்டோம், அதுக்கு தீர்வு என்னன்னு நான் அங்கிருந்து நாடார் பிரச்சனையை ஒன்னை யோசிச்சுட்டு வருவேன். இங்க அதை பேசிட முடியாது. இங்க வேற, இங்க இருக்கிற ரெண்டாவது தலைமுறைக்கு வந்து ஐயா ஏதோ மாப்போசிலாம் சொன்னாரேப்பா, உனக்கு புரிஞ்சா? எனக்கு புரியல மேடம், ஏதோ சொன்னாங்க. இத வேற தலைமுறை. இங்க அவனுக்கு தமிழே தேவையில்லாம இருக்கிற சூழல்ல இருக்கிறான். ஆனா அப்படி தயாரிக்கப்பட்ட பேச்சோட வர முடியல. ஆனா அப்படி இல்லாத காலத்துல இந்த 1 லட்சம் பேரையும் போய் சந்திக்கிறேன் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரையும் புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி. சரி, 2 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாங்க. நான் சொல்றது 1940கள்ல 2 லட்சம் ரூபாய், பவுன் விலை 8 ரூபா. யோசிச்சுக்கணும் நீங்க. 2 லட்சம் ரூபாய் சேர்க்கிறாங்க. எதுக்கு? கடைசியில் என்ன செய்யறாங்க? 75,000 தான் பரிசு பொருள். மிச்சம் முழுக்க சமுதாயத்தின் குழந்தைகள் கல்வி கற்றுக் கொள்வதற்காக சேர்த்து வைக்கப்பட்ட 1,25,000 பணம் அன்னைக்கு கல்வித்தொகையாக பயன்பட்டது. அதுலயும் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு ஒருத்தர் உதவுறாரு, நாம படிக்கிறோம், படிச்சுட்டு ஆபட்ங்கிற பேரே எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. சங்கத்துல வாங்கி நீ படிச்சேனா, படிச்சு முடிச்சு நீ வந்த உடனே வாங்கின தொகையை திருப்பி செலுத்தணும். இன்னொரு தலைமுறை அதை வாங்கி படிக்கணுங்கிற சொல்ல கொண்டு வந்தவர் சவுந்தரபாண்டியனார். நாங்க வெறுமனே மெக்காலே கொண்டு வந்து நம்மளுக்கெல்லாம் கல்வியை கொடுக்கலங்க. தயவு செய்து இந்த நாடார் சமுதாயம் சொந்த காலில் தன்னையும் வளர்த்து சுத்தி இருக்கிற அத்தனை சமுதாயத்தையும் சேர்த்து வளர்த்து எடுத்துட்டு வந்தது. வேற எந்த, நான் ஜெர்மன்ல வந்து ஒரு ஜெர்மன்லையும் இங்கிலாந்துலையும் ஒரு இலக்கிய சந்திப்பு நடக்குதுங்க. அதுக்கு போறேன். அங்க இருக்கிற அத்தனை பேரும் என்னைய ஆச்சரியமா பார்க்கறதுக்கு ஒரே ஒரு காரணம், நாடார் சமுதாயத்திலிருந்து வருகிறீர்கள். 60 ஆண்டுகளில் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் சொந்த உழைப்பினால் மீண்டெழுந்து வந்தது நாடார் சமுதாயம். இதுவரைக்கும் வேற எந்த சமுதாயமும் அப்படி வளரவில்லை, இனியும் அப்படி வளரப்போகுமான்னு சந்தேகமான சூழல். அப்படி ஒரு வளர்ச்சியை இந்த குழந்தைங்களுக்கு, ஏன் இங்க இருக்கிற அம்மாமார்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. சாணா நிழல் பட்டா தீட்டுன்னு வளர்ந்த காலம். அதையெல்லாம் தாண்டி சிவகாசி கழகமோ கழுகுமலை நடந்த விஷயங்களோ இன்னைக்கு எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துவான். பாஸ்ட், இறந்த காலத்தை பத்தி இந்த குழந்தைகளுக்கு பேச வேண்டிய தேவை இல்லாமல் போயிருக்கிறது என்றால் அந்த அளவுக்கு நம்மளை நம் முன்னோர்கள் வளர்த்து விட்டு இருக்கிறார்கள். காந்திஜியை பத்தி எப்ப மறப்போம்? அகிம்சை முழுசா வந்துருச்சுன்னா மறந்து போயிடும். நம்ம எடுத்தோடெல்லாம் வன்முறையா இருந்தா காந்திஜியை பத்தி பேச வேண்டிய சூழல் இருக்கு. ஆனா நாடார் சமுதாயத்தில் மட்டும்தான் உங்களை எல்லாரையும் மேலேற்றி விட்டுட்டனாலதான் இவங்கெல்லாம் மறக்கப்பட்டு விட்டுருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசியல் இயக்கங்களுக்கும் ஆதி புள்ளியாக இருந்த ஊர் பட்டிவீரன்பட்டி. சவுந்தரபாண்டியனார் கொண்டு வந்த சுயமரியாதை இயக்கம் இன்னைக்கு பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சுயமரியாதை இயக்கத்தின் தலைவர் சவுந்தரபாண்டியனார், உப தலைவர் தான் பெரியார். நிறைய பேருக்கு தெரியாது. நான் ஆதாரங்களோட வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு அழைப்புதலையும் தலைவர் சவுந்தரபாண்டியனார், உபதலைவர் தான் பெரியார். இங்க நடக்கிற சீர்திருத்த திருமணங்களின் மூல வித்து நாடார் சமுதாயங்களில் நடந்த குடிமகனை வைத்து நடந்த திருமணங்கள். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு சொல்ல. நம்ம ஏன் பாஸ்ட பேசுறோம் தெரியுமா? இறந்த காலத்தை ஏன் பேசுறோம் தெரியுமா? இன்னைக்கு நான் என்னவா இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வேர் என்ன, என் முன்னோர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் என்னவா போக போறேன். இன்னைக்கு எந்த அடிப்படையிலும் எந்த அரசியலும் ஐயா கேட்குற அரசியலை ஏதாவது நம்மளுக்கு உதவி இல்லைங்க. நாடார்கள் நினைத்தால் அரசியலை திருப்பி போடுகிற காலம் ஒன்று வரும், அது வர வேண்டும். ஏன் சொல்றேன் தெரியுமா? ஏன் சொல்றேன் தெரியுமா? பெட்டிக்கடை வச்சவன் எதிரில் என்கிட்ட வாங்குறவன் இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் நல்லா இருக்கணும், அப்பதான் நாளைக்கு திரும்பி வருவான்னு நினைப்பான். இன்னைக்கெல்லாம் பிசினஸ்ல என்ன சொல்றாங்க, 50% உண்மை சொன்னா போதும். ஏய் 50% பொய் சொல்லிட்டு இருக்கடா, 50%. ஆனா மளிகை கடையில எங்க அண்ணாச்சி கடையில அது நடக்கவே நடக்காதுங்க. இன்னைக்கு வாங்கிட்டு போறவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த உள்ளம், அந்த உழைப்பு அது அரசியலில் கிளந்தள வேண்டும். அதற்கான ஒரு தளமாக மும்பை நாடார் சங்கங்கள் மட்டுமல்ல, மும்பை நாடார் சங்கம் மட்டுமல்ல, இங்க ஏறக்குறைய 60-70 சங்கங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வரமா சாவமான்னு தெரியாதுங்க.
4 பேர் இருந்தா 4 சங்கம், 40 பேர் இருந்தா 400 சங்கம். எல்லாரும் தலைவர், எல்லாரும் தலைவர். பத்திரகாளியோட வரம்னு சொல்லுவாங்க. சரிதானே என்னாச்சு? சரியா. நான் என்ன பாக்குறேன், அதை பலவீனமா பார்க்கலங்க. ஒரு ஆலமரத்துக்கு நிறைய விழுது இருந்தா நல்லதானே. நாளைக்கு இந்த மைய விழுதை தாண்டியும் அடுத்தடுத்து புதிய விழுதுகள் பலமாக உருவானோம். அப்படி பலமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணம் இது. இந்த எதிராளியும் நல்லா இருக்க வேணும்னு நினைக்கிற அந்த உள்ளம் இருக்குதானே, இந்த உள்ளம் இன்றைக்கு அரசியலுக்கு வர வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழகத்தின் அரசியலை திராவிடங்கிற மாறதுக்கு முன்னாடி வரைக்கும் இழுத்து கொண்டு வந்து விட்டது பட்டி வீரன்பட்டி. என்னுடைய சவுந்தரபாண்டியனார் மகள் வழி பேத்தியில நான் வருவேன். காங்கிரஸ்ல இருந்த RC Chandrasekaran அவரே எனக்கு பாட்டனார், எங்க அப்பாவுக்கு தாய் மாமா. அவர் அரசியலுக்கு வரும்போது உடனே சவுந்தரபாண்டியன் தான் போய் கேட்கிறார், நான் காங்கிரஸ்ல போய் இருக்கலாம்னு நினைக்கிறேன். சவுந்தரபாண்டியன் நீ நீதி கட்சியில தான் இருக்கணும்னு சொல்லல, போயிட்டு வா. காமராஜர்கிட்ட போய் கேட்கும்போது நீ சவுந்தரபாண்டியன்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அப்படி அரசியலை மக்களுக்கானதாக மாற்றி அமைத்த உருவாக்கி தந்த இனம் நாடார் சமுதாயம். நிறைய பேர் மறந்துட்டோம். இன்னைக்கு நம்மளை தொழிலை பத்திரப்படுத்திக்கிறதுக்கு மட்டும் ஸ்டேஷனுக்கு எதுக்காவது ஆகுமா மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே வந்திருக்கிற சகோதரிகள், எனக்கு ஒரு வருத்தம், அண்ணாச்சி சொன்னா மன்னிச்சுக்கணும், மேடையில் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறோம், ஒரு பெண்ணை கூட நீங்க ஏத்தலைங்கிறது எனக்கு வருத்தம். அதை ஏத்துங்க, உங்க அடுத்த தலைமுறை அரசியலுக்குள்ள வந்து நிற்கும். வீட்டுக்குள்ள அரசியலை பேச வேண்டிய இடம் உருவாகிற போதுதான் மகமை வாங்கும் போது தலைக்கிட்ட ஆண்கள்கிட்ட மட்டும் வசூலிக்காதீங்க. குடும்பத்தின் தலைவியாக நம் பெண்கள் நிறைய சாதிச்சிட்டு இருக்கிறாங்க. சொல்லுங்க, பரவாயில்ல, வாங்க சொல்லுங்க.
நீங்க ஒரு ஆளுக்கு 1000 பேருக்கு சமம். அதே போல் நான் விருப்பப்பட்டேன், எட்வர்ட் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பது அவருடைய மனைவியும் கூட வேண்டும் என்று. அது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், அவருடைய மனைவி. ஏன்னா ஒரு மனைவி சப்போர்ட் பண்ணாதான் கணவன் தாராளமாக பண்ண முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டு விஜய் எட்வர்ட் அவர்கள். அவர்களை அக்கா கையினால ஒரு போர்வை பொறுத்து நீங்களே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விடுறது என்னுடைய சிறு வேண்டுகோள்.
வாங்க மேல விஜய் எட்வர்ட் அவர்கள் மேடைக்கு வாங்க.
ஆனா அப்படி கூட நான் உங்களை மன்னிச்சிட மாட்டேன்னாச்சி. ராபர்ட் அண்ணாச்சி மனைவி தானே, சரி, எட்வர்ட் அண்ணாச்சி மனைவின்னு மட்டும் தானே கௌரவத்தை கொடுக்குறீங்க. அவங்க திறமையை எங்க கொண்டு வந்து பேசப்பட போறீங்க? இத்தனை பெண்கள்ல பேசுபொருளா மாறக்கூடிய தகுதியான ஒரு மகளிர் கூட உங்களுக்கு மேடையில் உட்கார வைக்கிற கிடைக்கலையா? கிடைக்கணும், அது தேர்ந்தெடுத்து கொண்டு வரணும். வீட்டுக்காரின் வெற்றிகளுக்கு பின்னால் இருப்பது மட்டுமல்ல, எங்கள் சகோதரிகள் நான் பார்க்குறேன், 2027லேருந்து 37 வரைக்கும் நாடார்குலம் மித்திரன் பத்திரிக்கை வந்திருக்கு. அருப்புக்கோட்டையிலேருந்து முத்து நாடார் வரை கொண்டு வந்திருக்கிறார். அந்த பத்திரிகையில அந்த காலத்திலேயே கதை எழுதின, சினிமாவுக்கு போன, தொழில் பண்ணின அத்தனை பெண்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சவுந்தரபாண்டியனாரை தெரியும் நமக்கு. சவுந்தரபாண்டியனார் மகள் விஜயாம்பிகை மேடை தோறும் முழங்கியது நமக்கு பல பேருக்கு தெரியாது. அப்ப அடுத்த முறை மேடையில யாரெல்லாம் இருக்கணும்? இங்க இருக்கிற ஆளுமைகள் இங்க வரணும். அவர்களும் நாடார் சங்கத்தில் பொறுப்பேற்க முடியும், நிர்வாகிகளாக வர முடியும். கணவருக்கு பின்னால் இருப்போம் என்பதை விட இங்கு திறமையான மகளிர்கள், சகோதரிகள் முன்னால் நான் இதை இவர்கள் இதை சாதித்தார்கள் என்று பாராட்டு பெறுகிற மேடையாகவும் இந்த மேடை உருவாக வேண்டும். நல்லா கைதட்டலாம்ல? தூக்கம் வந்துருச்சா? உண்மையிலேயே இந்த குடும்ப விழாக்கள் நாம் ஒருவரை ஒருவர் தட்டி கொடுத்து நல்லா கைதட்டி பாராட்டி கொண்டாடி, குலதெய்வ கோயிலில் போனா அப்படின்னா எப்படி கொண்டாடுவோம்? அந்த கொண்டாட்டத்தை நம்ம இங்க வச்சிருக்கணும். இந்த கொண்டாட்டம் ஒரு மும்பை ஒரு நகர வாழ்க்கையில நீங்க ஓடி ஓடி களைச்சு போய் நிக்கிற நேரத்துல ஒண்ணு சேர்ந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து கொண்டாடுகிற இந்த கொண்டாட்டம் எங்களை இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு போகும். எனவே இந்த ஒவ்வொரு ஆண்டு விழாக்களும் இனி தடம் மாற வேண்டிய, புதிய தடத்தை பதிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கிறது. அடுத்த முறை என் சகோதரிகள் எத்தனை பேர் மேடைக்கு வருவீங்க?
நமது வேர்களை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அது வெறும் பெயர்கள் அல்ல. சவுந்தரபாண்டியனாரோ காமராஜரோ மாப்போசியோ தாளமுத்து நடனோ எதுவும் வெறும் பெயர்கள் அல்ல. இன்னைக்கு ஒரு போன்ல வச்சுக்கிட்டு நம்ம 10 பேரை கூப்பிட்டு ஒருங்கிணைச்சு வைக்க முடியாதத ஒரு சவுந்தரபாண்டியனார்ல திண்டுக்கல்ல கிளம்பி கமுதி வரைக்கும், ஏன் திருவனந்தபுரம் வரைக்கும் எல்லா சமுதாய மக்களையும் இணைத்து, 5 சமுதாய மக்களை இணைச்சு, தீயர்கள்னு எல்லாரையும் இணைச்சு அவங்களுக்காக சேர்த்து போராடக்கூடிய ஒரு தலைவராக அந்த காலத்திலேயே நம்மளால இருந்திருக்க முடிந்ததென்றால், இன்றைக்கு ஒரு இந்த தலைவர் மும்பை நாடார் சங்கத்தின் தலைவர் ராஜா இளங்கோ அவர்களால் இன்னும் இன்னும் அதிகமாக அரசியல் தளத்தை உருவாக்குவதற்கான பயிற்சி கொண்டு பேசுகிற கொண்டாடுகின்ற ஒரு அரங்கமாக இந்த ஆண்டு விழாவை மாற்ற முடியும். அந்த மாற்றம் இந்த ஆண்டிலிருந்து தொடங்கட்டும். மேடையில் பரிசு பெறுபவர்கள் கணவருக்கு பின்னால மட்டும் இல்லை, இங்க உண்மையிலேயே ஒரு எல்லாரும் இங்க தொழிலதிபர்களா உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா இங்க நீங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான் இல்லை, அந்த வேலை முழுமையா நடக்கிறதுக்கு பின்னாடி இருந்து அத்தனையும் ஆக வச்சிருக்கிறீங்க. எப்ப முன்னாடி வர போறீங்க? அப்புறம் ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்தா மட்டும்தான் 15,000 சம்பளம் வாங்குறேன், 50,000 சம்பளம் வாங்கினா தான் நான் என்ன தொழில் பண்றேங்கிறத பெருமையா சொல்றோம். ஆனா வீடு வெளியில இருக்கிற தொழிலை இயக்குகின்ற மிக பெரும் சக்தியாக இயங்கிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த சக்திகள் என்ன செய்யணும்? நான் பணத்தினால என்னை பேசல, நான் செய்கிற உழைப்பினால் நான் ஹவுஸ் மேக்கிங்கா இருக்கிறேன், என்னோட வீடை நான் என்னோட வீடை கட்டமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற இடத்துல உரத்து பேசுகின்ற நபர்களாக நாம் வர வேண்டும். என் குழந்தைகளை வெறும் மதிப்பெண்களை பெறுகிறவர்களாக வளர்க்காமல் உணர்வோடும், எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊர் நல்லா இருந்தாத்தே நல்ல நிர்வாகம். அந்த கவுன்சிலர் வந்தார் நமக்காக செஞ்சு கொடுக்குறான்னா செஞ்சு கொடுக்கக்கூடிய நல்ல இடம் ஒண்ணு உருவாகணும்னா எல்லோரோட மனமும் அதை ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த இடத்தை நான் நம்புறேன் நாடா சொந்தங்கள் கொண்டு வர முடியும். பொன்னாடார் பொருள்நாடார் எந்த பதவியும் நாடார், மக்களின் நலம் ஒன்றே நாடும் நாடார் சமுதாயம் இந்த அரசியலையும் நாட்டையும் தகவமைக்கிற ஒரு சமுதாயமாக என்றைக்கும் இருப்பதற்கு இந்த நமது சங்கங்கள் வலுவான வலுவான இடத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில எந்த ஊர்ல நீங்க நாடாரா இருந்தாலும், நான் மதுரையில இருந்தாலும் சிவகாசியில இருந்தாலும் எல்லாருமே திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியிலிருந்து கருவாடை தூக்கி கிளம்பி இங்க வந்து விருதுநகர்ல வியாபாரிக்கு வித்துட்டு திருப்பி இங்க இருந்து கொண்டு போன ஆளுக்க தான். சவுந்தரபாண்டியனார் முன்னோர்கள் எங்கிருந்து வந்தார்கள் நீங்க பதிவு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தான் கிளம்பி வந்திருப்பாங்க.
விளக்கேத்துறதை தொடங்கணும். விளக்கேத்துறது சாதாரண விஷயம் இல்லை. மதுரையிலிருந்து துரத்தப்பட்ட பாண்டிய மன்ன வம்சத்தை சேர்ந்தவர்கள் திரும்பி உள்ள வரும்போது, வியாபாரத்துக்கு வரும்போது, பேட்டை அமைக்கிற போது எங்கள் பொருளை காவல் காக்க விளக்கேற்ற வேணும், அந்த இடத்த சுத்தி வேலி போட வேணும் போது எல்லாரும் ஆளுக்கு ஒரு சல்லிக்காசு போட்டு விளக்கேத்துறதுக்கு என்ன சேர்த்தாங்க? விளக்கு போட்டது போக மிச்ச காசு இருந்துச்சு. அந்த காசை வச்சுதான் மதுரையில பெரிய கல்விக்கூடம் கொண்டு வந்தாங்க, இடம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் கல்விக்கூடம் கொண்டு வந்தாங்க. கிருதமால் நதி, கிருதமால் நதின்னு ஒரு நதி இருந்தது. நெய் போல நீர் ஓடுகிற ஆறுன்னு பேரு. இன்னைக்கு சாக்கடை ஓடுது. ஆனால் அந்த கிருதமால் நதி கரையில் நாடார்களின் வரலாறு உருவாகியது. விளக்கேற்றுவது என்பதை நான் சாதாரணமாக பார்க்கவில்லை. ஒரு பெரும் சமுதாயம் தன்னை இன்னைக்கு பொருளாதாரத்திலும் ஆளுமையிலும் எல்லா தொழிலும் நாங்கள் கோலோச்சுகிறோம் என்று சொன்னால் தன்னை வலுப்படுத்திக்கிடுச்சு. அதுக்கு அந்த விளக்கு போடுறதுக்கு சேர்த்த இன்னைக்கு டொனேஷன் எல்லாரும் கொடுத்தீங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டார்ல. அன்னைக்கு வெறும் சல்லி காசு வாங்கி எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏற்றுன விளக்கு பெரும் கல்விக்கூடமாக மாறியது. கல்விக்கூடங்களும் எந்த கோயில் எங்களை நிராகரித்ததோ அந்த கோயிலை நாங்கள் கட்டுகிறோம், அதில் பிராமணர்களுக்கு அனுமதி இல்லை என்று உருவாக்கிய கோயில்கள் தான் சிவகாசியிலும் விருதுநகரிலும் இருக்கிறது. சிவகாசியிலும் விருதுநகரிலும் இருக்கிறது. வேணா வாங்க, ஒரே ஒரு நாள் பிராமணரை அனுமதிக்கிறோம் அப்படின்னு. அப்படி நம்ம சமுதாயத்தில் எதுவும் இன்னைக்கு பேசுகிற அரசியல் போல அல்ல, போலித்தனமான நடவடிக்கைகள் அல்ல, உளப்பூர்வமாக எங்களின் தேவைகளின் மேல் எழும்பிய வரலாறு நாடார் சமுதாய வரலாறு. அந்த வரலாறு நமக்கானது. அந்த சொந்தங்களே அதை இன்னும் அதிகமாக இன்றைய தேவைக்கானதாக நாம் மாற்றி அமைப்போம் என்று இந்த விழாவின் மூலமாக உறுதி எடுத்துக்கொள்வோம். உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பளித்த மும்பை நாடார் சங்கத்தினருக்கு, என்னை அறிமுகப்படுத்திய தமிழ்நாடு நாடார் சங்கத்திற்கும் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நாடார் சமுதாயம் அடுத்த அரசியலையும் உருவாக்கட்டும். நன்றி, வணக்கம்.